msacademy மாணவர்கள் வணக்கம். TNPSC பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லை, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வேறு ஏதாவது வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு 10 இல்லை 15 20 கொஸ்டின் வரைக்கும் கூட ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ரிப்பீட்டட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ எத்தனை கொஸ்டின் பேப்பர் இருந்தாலும் அத்தனை கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்த்தா மட்டும்தான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் வந்தால் நம்ம நல்லா அட்டன் பண்ண முடியும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம வந்து 2018 நடந்த எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸு வாங்க போகலாம். ஒரு கப்பல் சமநிலையில் இருக்க வேண்டுமானால் அக்கப்பலின் மிதவை காப்பு மையம், அதாவது ஈக்லிபிரியம் எங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மிதவை காப்பு மையம் எங்கே இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. Above the centre of gravity, above the centre of கிராவிட்டின்னு சொல்லுது. ஓகேங்களா? ஒரு கப்பல் இருக்கு, தண்ணியில இருக்கு, above the centre of gravity இருந்தால் மட்டும்தான் அது வந்து சமநிலையில இருக்கும் கப்பல். சரிங்களா? இல்லைன்னா என்ன ஆயிடும், இன்னும் கவுந்துரும், இல்லை தண்ணிக்குள்ள போயிடும். சரிங்களா? ஈர்ப்பு மையத்திற்கு மேல். அடுத்து செராமிக் டைஎலக்ட்ரிக் வந்து டெம்பரேச்சர் எவ்வளோ, அதாவது ஒரு பீங்கான் வந்து எவ்வளோ வெப்பநிலை வந்து தாங்குன்னு கேட்டிருக்காங்க. அது இன்ஃபினிட்டிவ். சரிங்களா? பீங்கான் வந்து ஒரு வெப்பப்படுத்தப்பட்டு குளிர் உடனடியாக குளிரூட்டப்பட்ட ஒரு பொருள். சரிங்களா? ஒரு சிலிக்கான், அது வந்து வெப்ப குணம் வந்து அதை இன்ஃபினிட்டிவ். அதனால தான் அதை வந்து எங்கே யூஸ் பண்ணுறாங்க, இபி வயர்லலாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற காரணம் அதுதான். அதாவது டெம்பரேச்சர் அதிகமானாலும் அது தாங்கும், சஸ்டைன் பண்ணி நிற்கும் அப்படின்றதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் இபியில் வந்து எது யூஸ் பண்ணிருக்க பார்க்கலாம், பீங்கான் தான் இருக்கும். சரிங்களா? அதான் இன்ஃபினிட்டிவ், முடிவில்லாது. சரிங்களா? கிருமி நாசினி எதுன்னு கேட்டிருக்காங்க. கிருமி நாசினி என்பிகேனா உரம், அதெல்லாம் அப்படி தெரிஞ்சுக்கலாம். குளோரோஃப்ளோரோ கார்பன், சிஎஃப்சினா குளோரோஃப்ளோரோ கார்பன், இப்படி எலிமினேட் பண்ணிட்டு டிடிடி வந்து கிருமி நாசினியா நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? கிருமி நாசினி வந்து டிடிடி. அடுத்தது KMnO4க்கு மிக பொருத்தமான எதுன்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு வலிமையான ஆக்சினேற்ற காரணி, பொட்டாசியம் சரிங்களா? வலிமையான ஆக்சினேற்ற காரணி. சரிங்களா? அடுத்து பூஞ்சை. பூஞ்சை வந்து ஹெட்ரோட்ராபிக் வந்து தாவரங்கள் அப்படின்னு அந்த முதல்ல கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ்த்தில் அந்த வகைப்பாட்டியலில் படிச்சீங்கன்னா நைன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல கொடுத்துருப்பாங்க. முதல்ல என்ன இதாக இருக்கும், ஹெட்ரோட்ராபிக் தாவரங்கள். ஏன்னா பூஞ்சைக்கு பச்சையம் கிடையாது. சரிங்களா? ஆட்டோட்ராபிக்னாலும் ஆட்டோட்ராபிக் விலங்குகள் கொடுத்துருக்காங்க, அதுவும் கிடையாது. சரிங்களா? அதனால ஹெட்ரோட்ராபிக் தான் ஆன்சர்.
பெண்ணின் கருவுறுதல் பாருங்க. பெண்ணின் கருவுறுதல் வந்து எப்பவுமே 15லேருந்து 19 நாள்ல தான் அவங்களுக்கு கருவுறுதல் ஏற்படும். சரிங்களா? பெண்ணின் கருவுறுதல் வந்து 15லேருந்து 19 நாட்கள்ல தான் ஏற்படும். விட்டமின் ஏ ஈஸியான கொஸ்டின். விட்டமின் ஏ என்னது? மாலைக்கண் நோய். பார்த்த உடனே சொல்லிடலாம். விட்டமின் ஏ மாலைக்கண் நோய். ஜூமிங்ன்றது வந்து இடம்பெயர், ஷிஃப்டிங் கல்டிவேஷன். சரிங்களா? ஜூமிங்ன்றது வந்து இடம்பெயர்வு சாகுபடி. இது வந்து எங்க நார்த் ஈஸ்ட்லலாம் ரெகுலராகவே நடக்கும். அங்கங்கே போயிட்டு இடத்த வந்து சுத்தம் பண்ணிட்டு விவசாயம் பண்ணிட்டு திரும்ப அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? Jhumming cultivation. அடுத்து நாகரிகத்தின் தொட்டில். நாகரிகத்தின் தொட்டினாலே உங்களுக்கு நல்லா தெரியும், ஆற்று சமவெளி தான். ஆற்று சமவெளி தான் நாகரிகம் தோன்றினது அப்படின்னு சொல்லி நம்ம ரிப்பீட்டடாக படிச்சிருப்போம். நாகரிகத்தின் தொட்டில் எது? ஆற்று சமவெளி. மீன்பிடி தொழில் முன்னிலை வகிக்கும் இந்திய மாநிலம். மீன்பிடி தொழிலில் முன்னிலை வகிக்கும் இந்திய மாநிலம். சரிங்களா? இப்போ வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால் தான் வந்து மீன்பிடி தொழிலை வந்து முன்னிலை வகிக்குது. ஓகேங்களா? டென்மார்க். போர்ச்சுகல் எங்க கோட்டை கட்டியிருப்பாங்க? கேலிகட். நிறைய இருக்கு, பட் முக்கியமானது கேலிகட். இங்கிலாந்து வந்து மெட்ராஸ். பிரான்ஸ் வந்து பாண்டிச்சேரி. சரிங்களா? பிரான்ஸ் வந்து பாண்டிச்சேரி. முக்கியமான சொல்லியிருக்கேன். அவங்கவுங்களுக்கு கோட்டை பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது, ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மினிமம் வந்து 5 பிளேசஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. சதி. சதி உடன்கட்டை ஏறுதல் யார் காலத்துல ஒழிக்கப்படுது? William Bentinck. யார் இதுக்கு வந்து உதவியா இருந்தா? ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய். சரிங்களா? விதி வந்து 17. சரிங்களா? விதி வந்து 17. நவீன இந்தியாவின் சிற்பி ஜவஹர்லால் நேரு. நவீன இந்தியாவின் சிற்பி ஜவஹர்லால் நேரு. அவரோட புக்கு தான் வந்து, அவர் தான் வந்து வேற்றுமையில் ஒற்றுமைன்றது சொன்னது. சரிங்களா? நவீன இந்தியாவின் சிற்பி வந்து ஜவஹர்லால் நேரு, வேற்றுமையில் ஒற்றுமை. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த மாநாடு காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது? காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ? 1931. அதாவது முதல் வட்ட மேச மாநாடுல கலந்திருக்க மாட்டார் காந்தி. அதனால அப்ப இருக்கிற இர்வின் வந்து காந்தி கூட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுப்பாரு, நீங்க சொல்ற ஒரு சில கண்டிஷன் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒப்பந்தத்தை காங்கிரஸ் அங்கீகரிச்சா மட்டும்தான் அவர் வந்து இரண்டாம் வட்ட மேச மாநாடு கலந்து கொள்ள முடியும் காங்கிரஸ் சார்பா. அதனாலதான் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கூடாது. எந்த மாநாடு? கராச்சி. சரிங்களா? எந்த மாநாடு? கராச்சி.
நேரு ரிப்போர்ட். நேரு ரிப்போர்ட்னாலே உங்களுக்கு யார் ஞாபகம்னா மோதிலால் நேரு தான் வரணும். நேரு ரிப்போர்ட்னாலே யார் ஞாபகம் வரணும்? மோதிலால் நேரு. சரிங்களா? நேரு ரிப்போர்ட், மோதிலால் நேரு. அவர் என்ன சொல்லியிருப்பாரு? அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கான கான்ஸ்டியூஷன் வந்து நீங்கள் வந்து எழுதுறதுக்கு உங்களுக்குலாம் தகுதி இல்லைன்னு. அதனால அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு. நாங்கள் என்னென்ன கண்டிஷனில் நாங்கள் பார்லிமெண்ட் கவர்மெண்ட் வந்து நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில கண்டிஷன் சொல்லி எழுதியிருப்பாரு. அது பேர் தான் நேரு ரிப்போர்ட். இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவித்தார் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். ஈஸியான கொஸ்டின். 1885. லோக் ஆயுக்தா அமைப்பு முதன் முதலாக நடைமுறை கொண்டு வந்த மாநிலம் மகாராஷ்டிரா. பிரியாம்பிள் முகவுரையினாலே யார் ஞாபகம் வரணும்னா, பிரியாம்பிள் முகவுரையினாலே யார் ஞாபகம் வரணும்? ஜவஹர்லால் நேரு. முகவுரையினாலே ஜவஹர்லால் நேரு. ஆர்டிகல் 32னா அம்பேத்கர் ஞாபகம் வரணும். இதில் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணலாம். மற்ற எது நமக்கு தெரியலனாலும் சர்க்காரிய குழு நமக்கு தெரியும், 1983. சரிங்களா? சர்க்காரிய குழு நமக்கு தெரியும். அப்புறம் அசோக் மேத்தா பஞ்சாயத்து. சரிங்களா? அசோக் மேத்தா வந்து பஞ்சாயத்து. இது ரெண்டும் நமக்கு தெரியும். இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா சர்க்காரிய குழு டேரெக்டாகவே அது மட்டும் தான் மேட்ச் ஆகும் ஆன்சரில். ஸோ பி தான் ஆன்சர். பி தான் ஆன்சர். அரசு பணியாளர்கள். அரசு பணியாளர்களுக்கு எந்த ஆர்டிகல் வந்து சொல்லுது? ஆர்டிகல் 311 சொல்றாங்க. அப்போ ஆர்டிகல் 312 என்னது? All India service, IAS, IPS, IFS, all India service. Sorry, IAS, IPS, IFS. ஆமாம், Indian forest service. Indian foreign service கிடையாது, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ். மத்திய அரசுல முதன்மையான பணி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், இந்திய வெளியுறவுத்துறை பணி. சரிங்களா? அது முதன்மையான சர்வீஸ். ஆல் இந்தியா சர்வீஸ்ல ஐஏஎஸ். சரிங்களா? ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், அது மூணு தான் ஆல் இந்தியா சர்வீஸ். பாருங்க, கீழ் வரும் எந்த மசோதா பாராளுமன்ற தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற வேண்டும். சரிங்களா? அரசியலமைப்பு திருத்த மசோதா ஆர்டிகல் 368. ஆர்டிகல் 368 மூணு டைப் இருக்கு. ஒன்லி பார்லிமெண்ட், அடுத்தது பார்லிமெண்ட்ல ஸ்பெஷல் சிறப்பு பெரும்பான்மை, அடுத்தது பார்லிமெண்ட் பிளஸ் ஸ்பெஷல் கூட ஸ்டேட்டு. சரிங்களா? ஸ்டேட்டு பார்லிமெண்ட்ல லோக்சபால மட்டும் பண்ணா போதும். அடுத்து லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலையும் பண்ணோம். அடுத்து வந்து ரெண்டு பார்லிமெண்ட்ல பண்ணிட்டு ஸ்பெஷல் மெஜாரிட்டியில பண்ணணும். அடுத்து வந்து பார்லிமெண்ட் ஸ்பெஷல் மெஜாரிட்டியோட ஸ்டேட்டு. இது எதுக்கு ஸ்டேட் வந்து வருதுன்னா ஸ்டேட்ஸ்க்கு ஸ்டேட்டும் ஒப்புதல் தரணும்னா அது எது? கூட்டாட்சி. கூட்டாட்சியில் எது எந்தெந்த ஆர்டிக்கல் எந்தெந்த பிரச்சனைலாம் வருதோ அதெல்லாம் வந்து ஸ்டேட்ஸ் உள்ள வந்துருவாங்க, மாநிலங்கள் உள்ள வந்துருவாங்க. சரிங்களா? அரசியலமைப்பு திருத்த மசோதானா மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, டிபிஎஸ்பி இந்த மாதிரி விஷயங்களை முக்கியமானதில் திருத்த போனாலே அரசியலமைப்பு திருத்த மசோதா தான். சரி, பண மசோதா. பண மசோதா ஒன்லி லோக்சபா மட்டும்தான். லோக்சபா ஆர்டிகல் 110 பண்ணால் போதும். ராஜ்யசபாவுக்கு வேலை இல்லை. அப்படியே வந்தாலும் 14 நாள் தான் டிலே பண்ண முடியும். அடுத்து சாதாரண மசோதா பிரச்சனை இல்லை. தனிநபர் மசோதாவும் பிரச்சனை இல்லை. எந்த அவையில் வேணால் பாஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்து கேபிட்டல். கேபிட்டல்னாலே சேமிப்பு இருந்தால் தான் கேபிட்டல் உருவாக்க முடியும். தங்க கை குலுக்கல் அந்த டைம்ல தான் கரண்ட் அஃபேர்ஸ். விருப்ப ஓய்வு திட்டம் விஆர்எஸ். பனானா. பனானா இது முக்கியமானது, ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ரெண்டு தடவை. பனானாலே திருச்சி தான். பனானாலே திருச்சி. ஓகேங்களா? மிக்சட் எக்கனாமினா உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது தனியார் ப்ளஸ் பொதுத்துறை, ப்ரைவேட் ப்ளஸ் பப்ளிக் செக்டார். சரிங்களா? கிழக்கு தொடர்ச்சி மலையின் தொட்டில் எந்த மாவட்டம்னு கேட்குறாங்க. இப்போ இது மூணுல மெயினாக கிழக்கு தொடர்ச்சி மலை எதுனா விழுப்புரம். கல்வராயன் மலையெல்லாம் வருது இல்ல, அதுதான் விழுப்புரம். அரியலூர்ல மலை கிடையாது. திருவண்ணாமலையும் கம்மியாக தான் இருக்கும். விழுப்புரம் தான் மேஜரா இருக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலையின் தொட்டில். சரிங்களா? உலக வானிலை தினம் மெட்ராலஜிக்கல் டே வந்து March 23. Meteorological day March 23. இல்லை வேற ஏதாவது டேட் முக்கியமாக இருக்கா? இல்லை. பூச்சிகள் அருங்காட்சியகம் எங்க இருக்கு? கோயம்புத்தூர். அது 2018 வந்த கரண்ட் அஃபேர்ஸ். உயிர் காக்கும் மரம் வந்து தென்னை. ஏன்னா தென்னை மரத்தோட தேங்காய் வந்து எல்லா விதமும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், உணவுப் பொருளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ரெண்டுக்கும் யூஸ் ஆகிறதுனால உயிர் காக்கும் மரம். டெஸ்ன்ற விண்வெளிக்கெல்லாம் அப்போ கரண்ட் அஃபேர்ஸ். அதில் வந்து வெளிக்கொள்கை ஆராய அனுப்பப்பட்டது. 8 வழிச்சாலை உங்களுக்கே தெரியும், அது செம பிரச்சனை நடந்தது தமிழ்நாட்டில். சேலம் சென்னை 8 வழிச்சாலை. அழகுமிகு இந்தியா விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள் எனும் அடையாள சின்னம் கீழ்கண்ட துறையில் பயன்படுத்தக்கூடிய இண்டிகேட்டர்ஸ், ஜிஆர்எஃப் இண்டிகேட்டர்ஸ். சரிங்களா? மதுரை மல்லி, திண்டுக்கல் பூட்டு இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அதுதான் ஜிஆர்எஃப் இண்டிகேட்டர்ஸ். இந்தியன் வெஜிடபிள் எப்படி வந்து பனானான்னு திருச்சினாலோ வெஜிடபிள்னா வாரணாசி, வெஜிடபிள்னா வாரணாசி. சரிங்களா? பெங்களூர்ல என்ன மெயினா? ரோஸ். ஒசூர் பெங்களூர் பார்டர் ஃபுல்லாக ரோஸ். சரிங்களா? தமிழ்நாட்டு சர்வதேச யோகா மற்றும் இயற்கை மருத்துவ மையம் வந்து செங்கல்பட்டு.
நொதி உப்பு, நொதி உப்பு எது? சோடியம் பைகார்பனேட் நொதி உப்பு, பேக்கிங் சோடா. சரிங்களா? Sodium bicarbonate, baking soda. மயக்க மருந்து உங்களுக்கு தெரியும். மயக்க மருந்துனாலே குளோரோஃபார்ம் தான். மயக்க மருந்துனாலே குளோரோஃபார்ம் தான். இல்லை, கார்பன் டை ஆக்சைடு கிடையாது, அம்மோனியா கிடையாது. தாமரை, தாமரை ஏன் கேட்டிருக்காங்க? தாமரை வந்து தேசிய மலர். நிலமியம் ஸ்பீசியோசம், நிலமியம் ஸ்பீசியம். தாமரை பார்த்துக்கணும். லோட்டஸு, அப்புறம் வந்து டைகரு, அப்புறம் வந்து பீகாக்கு, ஆலமரம். சரிங்களா? இந்த மாதிரி முக்கியமான தேசிய சின்னங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இருசொல் பார்த்துக்கிறது நல்லது. சயின்ஸ் கொஸ்டினாகவும் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் ஜென்ரல் கொஸ்டினாகவும் இருக்கும். சர்வதேச மரபு பொறியியல் மற்றும் உயர் தொழில்நுட்ப அந்த டைம் கரண்ட் அஃபேர்ஸு, புதுடெல்லி. பியாஸ் வந்து எங்கேருந்து தோன்றுதுன்னு சொல்றாங்க. பியாஸ் வந்து எங்கேருந்து தொடங்குதுன்னு சொல்றாங்க. பியாஸ் வந்து குழு மலைகள். இது மாதிரி ஆரிஜின்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கங்கா எங்க ஆரிஜின் ஆகுது, பிரம்மபுத்திரா எங்க ஆரிஜின் ஆகுது, சிந்து எங்க ஆரிஜின் ஆகுது, ராவி எங்க ஆரிஜின் ஆகுதுன்றதெல்லாம் பார்த்துக்கணும். காவேரி எங்க ஆரிஜின் ஆகுது, எந்த மலை? காவேரி குடகு. காவேரி வந்து குடகு. இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தம். ரெண்டு ரிவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் வருதுங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில எது வருதுன்னா ரெண்டு ரிவர் வரும். ஒன்று சிந்து, இந்துஸ் ரிவர், இன்னொன்று ராவி. ரெண்டு ரிவர் தான் வருது. சரிங்களா? மெயினான ரிவர். அப்போ இந்துஸ் தான் இந்தியா பாகிஸ்தான் நீர் ஒப்பந்தத்துக்காக இது பண்ணாங்க, சிந்து ஆறு. சரிங்களா? கொசபா நீர்வீழ்ச்சி, கொசபா நீர்வீழ்ச்சி சாராவதின்னு சொல்லிருக்காங்க. காவேரியில என்ன நீர்வீழ்ச்சின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கொசபா நீர்வீழ்ச்சி வந்து சாராவதி. காவிரியில என்ன நீர்வீழ்ச்சின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சுயமரியாதை இயக்கம், பெரியார் பத்தி கொஸ்டின் கேட்காம இருந்ததே கிடையாது. சுயமரியாதை இயக்கம் எந்த வருஷம், எங்க, செங்கல்பட்டு, எந்த வருஷம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரிப்பீட்டட் கொஸ்டின், இது 3-4 கொஸ்டின் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும். சுயமரியாதை யாரு, எந்த வருஷம், எந்த பிளேஸு, அவர் பெரியார்ன்ற பட்டம் யாருக்கு கொடுத்தா, திராவிட கழகம் எப்ப தோற்றுவிக்கப்பட்டது, திராவிட முன்னேற்ற கழகமா எப்ப மாறிச்சு, யாரு திராவிட கழகத்தை தோற்றுவித்தா, முன்னேற்ற கழகத்தை யார் வந்து பெயர் மாற்றம் பண்ணா, இந்த மாதிரி கொஸ்டின் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும்.
நியூ எஜுகேஷன் பாலிசி அந்த டைம்ல வந்து ராஜீவ்காந்தி. சரிங்களா? New education policy Rajiv Gandhi. First Indian IIT வந்து கரக்பூர். யார் பீரியட்ல? பிரைம் மினிஸ்டர் வந்து ஜவஹர்லால் நேரு பீரியட்ல ஃபர்ஸ்ட் ஐஐடி கரக்பூர். அகத்தியருக்கு முன்னாடி இறையனார் அகப்பொருள் உரை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அகத்தியம் வந்து அகத்தியர் எழுதுனது, தொல்காப்பியம் வந்து அகத்தியரோட சீடர் வந்து தொல்காப்பியர் எழுதுனது. மணிமேகலை உங்களுக்கு தெரியும். இறையனார் அகப்பொருள் உரை தான் வந்து அகத்தியருக்கு முன்னாடி தோன்றின நூல். சரிங்களா? பட்டினப்பாலை, காவிரி பூம்பட்டினாலே பட்டினப்பாலை உள்ள வந்துடும். காவிரி பூம்பட்டினாலே பட்டினப்பாலை. 1905ல வந்து வங்காளத்தை பிரித்தவர் யாரு? Who divided Bengali 1905? சரிங்களா? 1905ல யாருன்னா கர்சன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான். என்ன அது கம்யூனிட்டி, இது ரிலீஜியஸ் வைஸ் பிரிச்சிருப்பாரு, முஸ்லீம் ஹிந்துன்னு சொல்லி. சையத் அகமது கானால் தொடங்கப்பட்ட இயக்கம். Which movement was started by Syed Ahmad Khan? Aligarh, Aligarh இயக்கம். சரிங்களா? சையத் அகமது, அலிகார் பிரதர்ஸ்னு சொல்லுவாங்க, அலிகார் இயக்கம். லாகூர்ல வந்து சைமன் கமிஷன் எதிர்த்தவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். அதனால தான் தடியடி வாங்கி இறந்திருப்பார். சரிங்களா? சைமன் கமிஷன் லாகூர்ல எதிர்த்தவர் வந்து லாலா லஜபதி ராய். சரிங்களா? பஞ்சாப் சிங்கம். சிஆர் தாஸ் யாருங்க? இவரோட ஸ்பெஷல் பேர் என்ன? சிஆர் தாஸோட ஸ்பெஷல் பேர், ஸ்பெஷல் நேம். சரிங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. சிஆர் தாஸ். 1922ல சென்னை காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா ராமசாமி. எந்த வருஷம் வெளியில வந்திருப்பார்னா 1925. ஏன்னா காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த குருகுல பிரச்சனையில வெளில வந்துருவாரு. சரிங்களா? கூட்டாட்சி அரசாங்க முறைக்கு எது சிறப்பம்சம் இல்லை? ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு எதுங்க? கூட்டாட்சி முறையினாலே ரிட்டன் இருக்கணும். சரிங்களா? இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி இருக்கணும், இருவகை சட்டமைப்பு இருக்கணும், இப்போ அதான் இருவகை சட்டமன்றங்கள் இருக்கணும். சிங்கிள் கவர்மெண்ட் இருக்கக்கூடாது. சிங்கிள் கவர்மெண்ட் இருந்தால் அது எப்படி கூட்டாட்சியாக வரும்? சரிங்களா? ஃபெடரல் கவர்மெண்ட் கூட்டாட்சி முறைனா எழுதப்பட்டதா இருக்கணும், சுதந்திரமான நீதிமன்றம் இருக்கணும், ஈரவை சட்டமன்றங்கள் லோக்சபா ராஜ்யசபா இந்த மாதிரி ஈரவை சட்டமன்றங்கள் இருக்கணும். ஒற்றை அரசாங்கம் இருக்கக்கூடாது, அது கூட்டாட்சி கிடையாது. யூஎஸ்ஏ கூட்டாட்சியா இல்லையா அது சொல்லுங்க. யூஎஸ்ஏ கூட்டாட்சியா இல்லையா சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. தகவல் ஆர்டிஐனாலே 30 டேஸ், ஆர்டிஐனாலே 30 டேஸ், ஆர்டிஐனாலே 30 டேஸ். எந்த ஆண்டு? 2005. எந்த மந்த்து? அக்டோபர். டேட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, டேட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
கீழ்கண்டவற்றில் நிதி சம்பந்தம், நிதினாலே உங்களுக்கு தெரியும் 360. இது வந்து நார்மலாக நேஷனல் எமர்ஜென்சி 352, 356 வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி, 360 வந்து ஃபினான்ஸ் எமர்ஜென்சி. சரிங்களா? நிதி அவசர நிலை பிரகடனம். டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பை கவர்னர். சரிங்களா? District judges appointment by governor. சரி, கவர்னர் யார் நியமிக்கிறது? பிரசிடென்ட். சரிங்களா? முதலமைச்சர் நியமிக்கிறது யாரு? நியமிக்கிறதுன்னு இல்லை, அவர் வந்து பதவி வகிக்க கூப்பிடுவார். யார்? ஆளுநர். சரிங்களா? பிரதமர் குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஆளுநர் வேற யாரெல்லாம் நியமிக்கிறா? ஏதாவது ரெண்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆளுநர் வேற வேற யாரெல்லாம் நியமிக்கிறான்னு ரெண்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்வச் பாரத் அபியான் 2019 அது முடிஞ்சது, திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. ஜிடிபியில் எது அதிகம்னு பார்த்தீங்கன்னா, ஜிடிபியில் தேசிய வருவாயில எது அதிகம் பார்த்தீங்கன்னா சேவை. ஆனால் அதிக கான்ட்ரிபியூஷன்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேளாண்மை. பட் வந்து வெறும் வருவாய் எது அதிகமாக இருந்தால் சேவை. 52% மேலே வந்து யார் இருக்கான்னா வேளாண்மை தான், தொழிலாளர்கள் இருக்காங்க. சரிங்களா? ஃபுட் பார்க் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். ஃபுட் பார்க் வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். உணவு கார்பரேஷன் வந்து 1965. உணவு கார்பரேஷன் 1965. ONGC எப்போ, செயில் எப்போ, இதெல்லாம் பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவின் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற முதல் பெண் வழக்கறிஞர். வழக்கறிஞருங்க கொஸ்டின். முதல் பெண் யாருன்னு கேட்டா நீங்க சொல்லுவீங்க. சரிங்களா? முதல் பெண் வழக்கறிஞர் கேட்டிருக்காங்க கொஸ்டின். அந்த டைம்ல வந்து கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? ஏலக்காய் உற்பத்தினாலே கேரளா தான். ஏலக்காய் உற்பத்தினாலே கேரளா தான். ஜிஎஸ்டி வந்து டீக்கு எவ்வளோ? ஜிஎஸ்டி டீக்கு எவ்வளோ? தேயிலை 5%. எத்தனை ஸ்லாப் இருக்கு ஜிஎஸ்டியில்? எத்தனை ஸ்லாப் இருக்குன்றது கமெண்ட்ல சொல்லுங்க.